Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில நாட்களாக உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளைக் கண்டு நீ மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் துணை செய்கின்ற செயல்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தெரிகின்றது. முன்பெல்லாம் இவர்கள் இப்படி இல்லையே, இப்பொழுதெல்லாம் ஏகப்பட்ட மாற்றங்கள் தெரிகின்றதே. தினம் தினம் ஏதேதோ ஒன்றை சொல்லி குறையாக பேசுகின்றார்களே. முன்பு போல என் மீது அக்கறையோ கவனமோ செலுத்தவில்லையே, எனக்கு போக்கு காண்பிக்கிறார்கள். நம்மிடத்தில் பேசுவது குறைந்துவிட்டது, மனம் விட்டு எந்த விஷயத்தையும் சொல்வதில்லையே. நான் தவறு ஏதும் செய்து விட்டேனா, மனதில் என்ன இருக்கிறது என்பதும் நாம் தனியாக இருப்பது போல் அல்லவா இங்கே இருக்கின்றோம் என்றும் ஒரு குற்ற உணர்வு குழப்ப நிலையும் உன்னுடைய குழந்தையின் மனதில் இருப்பது உன் அப்பா எனக்கு நன்றாக தெரிகின்றது. யாரிடமும் சொல்லாமல் நீ உன்னுடைய கண்களின் ஓரத்தில் வருகின்ற கண்ணீரை துடைத்ததையும் மனதிற்குள் பொசுங்கி அழுவதையும் உன் அப்பா நான் கண்டுவிட்டேன். அதனால்தான் இப்பொழுது இந்த அப்பா உன்னிடத்தில் பேச வேண்டும், உனக்கு உண்மையை உரைக்க வேண்டும், உனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னுடைய சந்தேகத்தில் உண்மையாக நியாயம் இருக்கிறது என்றால் அவருக்கு மாற்றம் ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அது மற்றவர்களால் ஏற்பட்டதா அல்லது வேறு யாரேனும் அவர் மனதை கெடுத்து விட்டார்களா என்பது உன்னுடைய குழப்பங்களுக்கு இன்று தெளிவான பதிலைத்தான் உன் அப்பா கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, உன் அப்பா சொல்வது நிஜம், உண்மை மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா சொல்லப் போகின்ற விஷயம் இரண்டு விதமான குணங்களை கொண்டவர்களுக்கு வித்தியாசமான, ஒருவேளை அவர்களின் நடவடிக்கைகளில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் உனக்கு உச்சபட்ச மாற்றங்களாக தெரியும். ஒருவேளை வேறு யாரோடும் அவர்களுக்கு தொடர்பு இருக்கும் என்ற சந்தேகம் வருமாறு இருந்தால் அதை நீ தீர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் அவர் எப்பொழுதும் அவரின் வேலையில் கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்களா, எந்த விஷயங்களையும் யாரிடம் சொல்வது இல்லை என்றால் அதே நேரத்தில் அவர் எப்பொழுதும் அவரின் வேலைகளில் கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்களா, எந்த விஷயங்களையும் யார் யாரிடம் பேசுகிறார்கள், அவர்களுக்கு ஏதோ ஒரு சொல்ல முடியாத பிரச்சனையாக கூட இருக்கலாம். மேலும் மனக்குழப்பம் இருக்குமானால் உனக்கு இந்த அப்பா சொல்கின்ற வாக்கு நிச்சயமாக புரியும். இந்த அப்பா எதற்காக இப்பொழுது இரண்டு விதமாக ப பிரிக்கின்றேன் என்றால், எல்லோரையும் இங்கு கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. இங்கே யார் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பது சூழ்நிலை மற்றும் சுய ஒழுக்கத்தை பொறுத்தது. எப்பேற்பட்ட மனிதர்களும் சூழ்நிலை மாறிவிட்டால் தவறு செய்து விடுவார்கள். அவர்கள் எந்த அவர்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் நடத்தி விடுவார்கள். இது நாம் அறிந்த உலக உண்மை. கண்மூடித்தனமாக நம்பிவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று அழுது கொண்டிருந்தால் எந்த லாபமும் இல்லை. அதனால் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து விட்டு ஒரு முடிவுக்கு வருவதுதான் நல்லது. அதற்காகத்தான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்கின்றேன்.
உன்னுடைய துணை இன்னொருவரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றார் என்றால் அது உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதும் யாரோடும் தொலைபேசியில் பேசிக்கொண்டே இருப்பதும், அதுவும் அன்போடு பேசுவதும், மற்றவர்களோடு சிரித்து பேசிவிட்டு உன்னை கண்டால் மட்டும் எரிந்து விழுவதும், தொலைபேசியை யாரிடமும் காட்டக்கூட மறுப்பதும், இது போன்ற நடவடிக்கைகள் இருக்குமாயின் அவர்களை சற்று உன்னிப்பாக கவனிப்பதோடு மட்டுமல்லாமல் தெளிவான ஒரு முடிவையும் நீ எடுத்துவிட எடுத்துவிட வேண்டும். என் அன்பு மீது, அதாவது என் அன்பு குழந்தையே, உன் அன்பு மீது அக்கறை இல்லாதவர்களுக்கு உன்னுடைய அன்பினை பெறுவதற்கும் தகுதி இல்லாதவர்கள். உன்னுடைய வாழ்க்கையை விட்டு அவர்களை நீ விலக்கி வைப்பதே சாலச் சிறந்தது. அதே நேரத்தில் நிச்சயமாக வேறு யாரிடத்திலும் அவர்களுக்கு தொடர்பு இருக்காது. என்னை தவிர அவர்கள் வேறு யாரையும் நினைக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் அப்பா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணை சில நாட்களாகவே மனதில் ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கின்றார்கள். அந்த விஷயம் என்ன விஷயம் தெரியுமா? அவருக்கு சில நாட்களாக ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அந்த நெருக்கடி பொருளாதார தேவைகளும் எதிர்கால பயம் சார்ந்த நெருக்கடி தான். பணம் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆனால் உங்கள் குடும்பத்தில் போதிய வருமானம் இல்லை. குடும்பத்தை சமாளிக்க முடியவில்லை. எவ்வாறு கஷ்டப்பட்டு எப்படி வேலை செய்து எப்படி இந்த சூழ்நிலையை சமாளிப்பது என்று மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். நம்மை நம்பி இருப்பவர்களுக்கு போதிய வசதிகளை நம்மால் செய்து கொடுக்க முடியவில்லை. அவர்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற முடியவில்லை. அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள். வேலையில் எங்கே சென்றாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருகின்றது. வேலையில் மன நிம்மதி இல்லையே. எங்கு சென்றாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை. அங்கு அது சரியாக வருவதில்லை, இதுவும் சரியாக நடப்பது கிடையாது. வீட்டிற்கு வந்தால் சில நேரங்களில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் அவர்கள் மனதை காயப்படுத்தி விடுகின்றது. அதனால் சில நாட்களாக அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நம்மால் ஏதேனும் ஒரு முடிவினை எடுக்க முடியும் என்று நம்முடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற உணர்வோடு அவர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது உனக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த விஷயம் ஆண்களுக்கா அல்லது பெண்களுக்கா என்று. இருவருமே இப்பொழுது குடும்பத்தின் பாரத்தை சுமப்பதால் இருவருக்குமே இது பொருந்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் வேலை செய்வது ஆண்கள் மட்டும் என்று நினைக்கக்கூடாது. அவர்களுக்கு சமமாக பெண்களும் இப்பொழுது உழைக்க தொடங்கிவிட்டார்கள். குடும்பத்தின் பொறுப்பை அவர்களும் தூக்கி சுமக்கின்றார்கள். அதனால் இந்த அப்பா சொல்வது இருவருக்குமே பொருந்தும். யாரையும் இங்கே பிரித்து பார்க்க வேண்டாம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் மட்டுமே வேறு வேறு தவிர பிரச்சனை இல்லாதவர்களின் வாழ்க்கை என்று எதுவுமே இல்லை. குடும்பத்தின் சூழ்நிலையை புரிந்து கொண்டவர்கள், எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் கொண்டவர்கள் ஒருபொழுதும் தன்னுடைய நிலையிலிருந்து தவற மாட்டார்கள். எக்காலத்திலும் வேறு உறவை நாடி செல்ல மாட்டார்கள். தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களையும் தன்னை நம்பி இருப்பவர்களையும் காப்பாற்றுவதுதானே அவர்களின் தலையாய கடமையாக இருக்கப் போகிறது. அவர்கள் மீது சந்தேகம் ஒரு நாளும் தேவை கிடையாது.
உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் எப்படி தூக்கி சுமக்கப் போகின்றோமோ என்ற மனபாரத்தை உள்ளே வைத்து கொண்டு தான் அவர்கள் இறுக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வாய்விட்டு பேச வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய கருத்து ஒன்றாகவும் அவருடைய கருத்து வேறு ஒன்றாகவும் இருக்கிறது. இதனால் அவர்களுக்கு ஏற்றாற் போல பேசி அவருடைய மனநிலையை உன்னுடைய மனநிலைக்கு கொண்டு வர வேண்டும். வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இரண்டு பேரும் சேர்ந்து சமாளித்துக் கொள்ளலாம். நீங்கள் மட்டும் உங்களுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களிலேயே தன்னம்பிக்கையை வைத்திருக்க வேண்டும். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சுமூகமாக பேசிக்கொண்டு அதற்கான தீர்வினை இருவரும் சேர்ந்து முடிவெடுக்கலாம் என்று ஆறுதலான வார்த்தைகளை அமைதியாக உட்கார்ந்து பேச வேண்டும். இங்கே நீ சொல்வதுதான் சரி, நான் சொல்வதுதான் சரி என்ற பேச்சுக்கு இடம் கொடுக்காமல் இருவரும் சேர்ந்து ஒன்றாக உன்னுடைய கனிவான வார்த்தைகள் ஒருவேளை தவறாக செல்ல நினைத்தாலும் அவர்களை நல்ல வழிக்கு உன்னுடைய அன்பு அழைத்துச் செல்லும். வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளிலும் நல்ல மனநிலையில் மட்டுமே இருக்க வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நிறைய விஷயங்கள் எல்லோருக்கும் ஒரு விதமான மனக்குழப்பத்தை தர தரத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் நீ சரியான முடிவினை எடுத்துவிட்டால் வாழ்க்கை முழுவதும் உனக்கு சந்தோஷம் நிலைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மற்றவர்களின் பேச்சை கேட்டு தேவையில்லாத அதாவது மற்றவர்களின் பேச்சை கேட்டு தேவையில்லாத விஷயங்களுக்காகவோ சந்தேகப்பட்டு வாழ்க்கை நடக்கவிருக்கின்ற நல்ல நிகழ்வுகளையும் நல்லதொரு நேரத்தையும் நீ தொலைத்து விட்டு பின்னால் வருத்தப்படாதே. நன்றாக வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை உன் கையில் உள்ளது. அதனால் எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்து நீ வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்த வேண்டும். அப்பா சொல்வது மட்டும்தான் வாழ்க்கைக்கான யதார்த்தமான உண்மை. அதிலும் குறிப்பாக உன்னுடைய குடும்ப விஷயங்களை அறிமுகம் இல்லாதவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே. மற்றவர்களுக்கு அது வேடிக்கையாக இருக்கும். ஒருவர் இரண்டு பேர் இடத்தில் சொல்வார்கள், இரண்டு பேர் நான்கு பேர் இடத்தில் சென்று சொல்லி கடைசியில் அந்த விஷயம் உன்னுடைய துணையின் காதுக்கே வந்து சேர்ந்துவிடும். ஆனால் நம்பிக்கை தந்து பேசினால் உன் வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, எக்காலத்திலும் உன்னுடைய சந்ததிகள் வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவே நல்லதையே நீ நினைக்க வேண்டும். உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகின்றது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகின்றாய் என்பதை மறந்து விடாதே. இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகின்றது.
நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பாவின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகின்றேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த சாய் அப்பாவின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பா பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும்போது அப்பா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உனக்கு வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பா நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பாவின் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்துவிட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்போதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகளை மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். எல்லாம் நன்மைக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.